வணக்கம். இந்த தமிழ் வளர்த்த சான்றோர்கள் இது வந்து ஓல்டு எயித்து புக்கு. இதில் வந்து சிலபஸில் பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவரும் ஜியு போப்பும் கவர் ஆவாங்க. இந்த வீரமாமுனிவரை பற்றி பார்த்துடலாம். இவரோட காலம் பார்த்தோம்னா ஆயிரத்தி இரநூத்தி எண்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு, முப்பது வயசில் வந்து இங்கே வந்திருப்பார், இந்தியா வந்திருப்பார். ஆயிரத்தி அறநூ சாரி ஆயிரத்தி எழுநூற்றி பத்தில் வந்திருப்பார். சரிங்களா? இவர் வந்து இத்தாலி நாட்டில் தான் பிறந்தவர் வீரமாமுனிவரோட இயற்பெயர் வந்து கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி. இது ஒரு ஆல்ரெடி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. தன்னோட முப்பதாம் வயதில் வந்து சமய திருப்பணியாற்றத்துக்காக தமிழ்நாடு வந்திருப்பார். ஆ சி ஆங்கிலம், எபிரேயம், கிரேக்கம் ஆகிய மொழிகள் தெரியும் இவருக்கு அப்படி ஞாபகம் வச்சுங்க. ஆங்கிலம், கிரேக்கம், எபிரேயம் இந்த மூணு மொழிகள் தெரியும். இருந்தாலும் தமிழ் மொழியினால் பெரிதும் ஈர்க்கப்பட்டிருக்காங்க. இவர் தமிழ் தமிழ் மொழி பற்றால தான் வந்து தைரியநாதர் அப்படின்னு சொல்லி பேரை மாற்றிக்கிட்டார். அப்போ தைரியம்னா வீரமா, ஸோ இதையுமே தனித்தமிழாக மாற்றி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தைரிய தைரியநாதர் என்ன பண்ணியிருப்பார், வீரமாமுனிவர்னு பேரை மாற்றிருப்பார். தமிழ் மட்டும் கற்றுக்கல, தெலுங்கு, வடமொழி இதையுமே சேர்த்து வந்து அவர் கற்றுக்கிட்டு இருப்பார். அடுத்து வந்து நிறையா தொண்டாட்டியிருக்கான்னு கொடுத்துருக்காங்க. முதன் முதலாக தமிழில் முதன் முதலாக சதுரகர சதுர அகராதி, சரிங்களா, சதுர அகராதி என்ன அகர முதலியை வந்து வெளியிட்டார். தேம்பாவணி அப்படிங்கிற கிறிஸ்துவ காப்பியத்தை வந்து இயற்றியிருப்பார். தமிழ் எழுத்து வரி விடுவதை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டார். இதே மாதிரி தமிழ் எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டவர் வந்து பெரிய பெரியார், அவரை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து வந்து தொன்னூல் விளக்கம் எனும் இலக்கண நூலை வந்து படைச்சிருப்பார். கலம்பகம், அம்மானை இது மாதிரி இது படைத்த சிற்றிலக்கியங்கள். அடுத்து வந்து பரமார்த்த குருங்கிறது நகைச்சுவை நூல், சதுரகரதை அப்படிங்கிற அகர முதலி, தேம்பாவணிங்கிறது கிறிஸ்தவ காப்பியம். அடுத்து வந்து எழுத்து வரி எடுத்து திருத்திருப்பார். தொன்னூல் விளக்கங்கிறது இலக்கண நூல். தொன்னூல் நன்னூல் நமக்கு விளக்கணம் தெரியும், இலக்கண நூலும் தெரியும். தொன்னூல் விளக்கங்கிறதும் இலக்கண நூலாம். கலம்பகம், அம்பானைங்கிறது சிற்றிலக்கியம், தெரிஞ்ச விஷயம்தான். பரமார்த்த குருங்கிறது நகைச்சுவை நூல். இந்த கதை தேம்பாவணி, காவலூர் கலம்பகம் வந்து கதம்ப மாலையாக காட்சியளிக்குது. தொன்னூல் வந்து பொன்னூலாக விள விளங்குது. சதுரகராதி முத்த முத்தாரமாக மெளிர்கின்றது. வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்கள் ஒருவராக விளங்குகிறார் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா சொல்லோட சொல்லின் செல்வர் ராபி சேது பிள்ளை. இவர் தான் வந்து வீரமாமுனி வந்து ஒரு தமிழ் முனிவர்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். சரிங்களா? இந்த கதையெல்லாம் படிச்சுட்டு லாஸ்ட்டில் வீரமாமுனிவர் வந்து ஒரு தமிழ் முனிவர் அப்படின்றவார். தமிழை வந்து தன் தாய்மொழியாக கொண்டிராதவர் யாருன்னா வீரமாமுனிவர் தான். ஆனாலும் வந்து தமிழில் வந்து இலக்கண இலக்கியங்கள்லாம் கற்றுக்கிட்டு தமிழுக்கு மாபெரும் தொண்டாற்றிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் இதில் இதில் கொடுத்துருக்க வீரமாமுனிவர். ஜியு போப் இவரை பற்றி பார்க்கலாம். எங்கே பிறந்திருப்பார் அப்படின்னு பார்த்தோன்னா ஜியு போப் என்ன அழைக்கணும், சார்ஜ் இக்லோ போப், கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதில். அவருமே ஒரு முழு நம்பர்லாம் பிறந்திருப்பார். ஆயிர எப்போ பிறந்திருப்பார்? எண்பதில் பிறந்திருப்பாரா? இவர் இருபதில் பிறந்திருப்பார். எயிட்டி டுவெண்ட்டி ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் எயிட்டி, இவர் டுவெண்ட்டி. அடுத்து வந்து பார்த்தோன்னா ஏப்ரல் இருபத்தி நாலில் வந்து பிறந்திருப்பார். எங்கள் பிரான்ஸ் நாட்டு எட்வர்ட் தீவில் வந்து ஜான் போப்புக்கும் கெதரின் யூலாப்புக்கும் மகனாக பிறந்திருப்பார்.
போப்போட அண்ணன் வந்து இங்கே வந்திருப்பார். ச அவர் பேர் ஹென்ரியே என்னமோ, ஆமாம் ஹென்ரியாக தான் இருக்கும். அவர் வந்து இங்கே வந்திருப்பார் சமய பிரச்சாரம் பண்ணுறதுக்கு. அதை ஃபாலோ பண்ணி ஜி போப்புமே இங்கே வந்திருப்பாங்க. இதில் வேறு ஒன்றும் கதையெல்லாம் கிடையாது. அவங்க அப்பா அம்மா பேர் வந்து ஜான் போப்பு, கெதரின் யூலாப்பு. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதில் எங்கே பிறந்திருப்பார்? பிரான்ஸ் நாடு எட்வர்ட் தீவில் பிறந்திருப்பார். அதான் ஹென்றி தான். அவர் வந்து தமிழகத்தில் வந்து கிறிஸ்டியானிட்டியை பரப்பணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே வந்திருப்பார். அவரை பற்றி இவங்க அப்போ வரும்போது என்ன பண்ணுவாருன்னா, சும்மா வராமல் அந்த கப்பலில் தானே வருவாங்க. அப்போ எட்டு அந்த எட்டு திங்கள்லாம் எட்டு மாதம் வந்திருப்பார். அப்போ தமிழ் நூலையும் வடமொழி நூலையும் படிச்சிருப்பார். ஆனால் தமிழகம் வந்து வந்து இறங்கினோடனே வந்து சொற்பொழிவாற்றும் அளவுக்கு அவரோட திறமையை வந்து மேம்படுத்தி கொண்டார் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் கொஸ்டின்ஸ்லாம் ஒன்றும் இல்லை. தமிழகத்தில் சமயப்பணி இது முக்கியம். ஃபஸ்ட்டு வந்தோடனே சென்னையாக வந்து இறங்குறாரு தலைவர். சென்னை சாந்தோமில் வந்து சமய பணியாற்றியிருப்பார். அப்புறம் திருநெல்வேலி மாவட்டத்துக்கு போகிறாரு. அங்கே வந்து சாயர்புரம், சென்னையில் வந்து சாந்தோமு, திருநெல்வேலியில் சாயர்புரம். அங்கே போயிட்டு அங்கே சமய சமய பணியாற்றியிருக்காரு. அங்கே ஸ்கூ பள்ளிகளை நிறுவியிருப்பார். கல்வி பணியும் சமய பணியும் ஒருங்கே ஆற்றியிருக்காரு. சமய கல் கல்லூரியில் தமிழ் இலக்கியங்கள், ஆங்கில இலக்கியங்கள் முதலியவற்றையும் கிரேக்கம், லத்தீன், எபிரேயம் முதலிய மொழிகளையும் கற்றுத்தர ஏற்பாடு பண்ணியிருக்காரு. கணிதம், அறிவாய்வு, மெய்யறிவு இதை கற்பிக்கும் கல்லூரி ஆசிரியராக விளங்கியிருப்பார். தமிழ் பணியை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சென்னையில் சாந்தோம்லையும் திருநெல்வேலியில் சாயர்புரத்துலையும். திருமணம் என்ன பண்ணியிருப்பார்? சாயர்புரத்தில் நாற்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தொம்போது வரைக்கும் அங்கே இருந்திருப்பார். கல்வி பணியும் சமய பணியும். கரெக்டாக ஒரு முழு நம்பர் தான் வரும். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதில் வந்து திருமணம் செஞ்சிட்ருப்பார். அவங்க ஊருக்கு போய் திருமணம் செஞ்சுட்டு திருப்பி இங்கிலாந்துக்கு போயிருப்பார். திருப்பி மனைவியோடு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா திருப்பி இங்கே வந்துடுவார். தமிழ்நாடு வந்து தஞ்சாவூருக்கு போயிடுவார், அங்கே சமய பணியாற்றுறதுக்கு. தஞ்சையில் பார்த்திங்கன்னா எட்டு ஆண்டு பணியாற்றியிருப்பார். அங்கே புறநானூறு முதலான சங்க நூல்களையும் நன்னூல் முதலான இலக்கணங்களையும் பயின்றார். திருக்குறள், திருவாசகம், நாலடியார் முதலிய நூல்களை வந்து பல முறை படித்து அதோட நயங்களை உணர்ந்திருக்காருன்னு கொடுத்துருப்பாங்க. இதிலெல்லாம் கொஸ்டின்லாம் ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அதை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணியும் வெளியிட்டாராம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்தியன் சஞ்சிகை, இந்தியன் தொல்பொருள் ஆய்வு இந்த முதலான ஏடுகளில் தமிழ் மொழி பற்றி ஆராய்ச்சி கட்டுரை எழுதியிருப்பார். இங்கிலீஷில் எழுதியிருப்பார். சரிங்களா? இந்தியன் சஞ்சிகை, இந்தியன் தொல்பொருள் ஆய்வு. இங்கே அந்த கட்டுரைகளில் பார்த்தோன்னா புறநானூற்று பாடல்களும் புறப்பொருள் வெண்பாமாலை திணை பாடல் விளக்கங்களும் தமிழர் புலவர் வரலாறு இடம்பெற்றிருக்கு. புறநானூறு இவருக்கு ரொம்ப பிடிக்கும் ஜி போப்புக்கு, பார்த்துக்கங்க, அதிகமாக இது பண்ணியிருப்பார். அடுத்து வந்து பார்த்தோன்னா போப் வந்து என்ன பண்ணியிருப்பார்னா உயர்ந்த பண்பாட்டுக்குரிய பொறுமை, சினமின்மை, நட்பு முதலானவற்றை விள விளக்கும் அறநூறு செயற்களை அறநூல்களிலேருந்து பிரித்து தமிழ் செய்யுட்களம்பகம் அப்படிங்கிற நூலை வந்து தொகுத்திருப்பாங்க. அந்த பாக்களுக்கு விளக்கமே அரு அளிச்சிருப்பார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா யார்? வீரமாமுனிவர் வந்து சதுரகராதி ஞாபகம் வந்துடணும். இவர் வந்து தமிழ் செய்யுட்களம்பகம் அந்த நூலை வந்து தொகுத்திருப்பார். அதுக்கு விளக்கமும் கொடுத்துருப்பாரு. அடுத்து பாடநூலோட முன்னோடி. தமிழ் கற்கும் காலத்திலேயே நூலாசிரியராக விளங்கியிருப்பார். பள்ளியில் படிக்கும் குழந்தைகளுக்கு இலக்கணத்தை நன்கு அறிந்து கொள்ளும் வகையில் வினாவிடையில் அமைந்த இரு இலக்கண நூல்களை வந்து எழுதியிருப்பார். அதே மாதிரி பெரியவங்க கற்றுக்கிற வகையில் இலக்கண நூல்களையும் படிச்சிருப்பார். இதெல்லாம் பேரெல்லாம் கொடுக்கல, அப்படி ஒன்றும் முக்கியம் இல்லை. அதே மாதிரி மேலை நாட்டார் தமிழில் க கற்றுக்கொள்ளும் வகையில் தமிழ் டு ஆங்கிலம் டிக்ஷனரி, சரிங்களா, அதையும் ஆங்கிலம் டு தமிழ் இந்த ஒரு அகராதியையும் வெளியிட்டிருப்பார். தமிழ் வரலாற்று நூல்களையும் எழுதியிருப்பார். இதில் வேறு என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டில் ஊட்டி போகிறாருப்பா. அங்கே ஒரு பள்ளி ஒன்று ஆரம்பித்து அதோட ஆசிரியராக இருக்கார். ஐம்பத்தி எட்டில் ஊட்டி, ஐம்பதுல திருமணம். எட்டு ஆண்டுகள் எங்கே இருந்திருப்பார்? தஞ்சாவூரில் இருந்திருப்பார். இதில் தான் கொஸ்டினே இருக்குது. இது வரைக்கும் அவ்வளோ கொஸ்டின் இந்த லைனில் இந்த பேராவில் தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? தாயத்துக்கு சென்ற போப் என்ன ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு வரைக்கும் இருபத்தி மூன்று ஆண்டுகளாக இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தில் தமிழ் தெலுங்கு கற் கற்பிக்கும் பேராசிரியராக பணியாற்றியிருப்பார். திருக்குறளை நாற்பது ஆண்டுகள் படித்து சுவைத்த போப் அதனை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறில் வெளியிட்டார். எப்போ வெளியிட்டாருன்னு இப்போ கொடுப்பாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு எத்தனை வருஷம் வந்து படித்து சுவைச்சிருக்காருன்னு கேட்டிருக்காங்க. நாற்பது வருஷம். சரிங்களா? அதே மாதிரி அவர் எத்தனாவது வயசில்? எண்பதாவது வயசில் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு திருவாசகத்தோட ஆங்கில மொழிபெயர்ப்பை வந்து வெளியிட்டிருப்பார். இதுவும் முக்கியம். தன்னோட லாஸ்ட்டு காலத்தில் புறப்பொருள் வெண்பா மாலை, புறநானூறு, திருவருட்ப இந்த நூல்களையுமே பதிப்பிச்சிருப்பார். இந்த மூணு தடவை ரீட் பண்ணிக்கோங்க. அடிக்கடி இதில் என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து இங்கே தமிழ் மாணவன் அதான் வந்திருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி பதினோரு நாள் இறந்துருவார். ஆனால் கல்லூரியில் என்ன பண்ணியிருப்பார்னா, இங்கே இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கி கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லி எழுதி எழுதிருங்க என் கல்லறையிலன்னு சொல்லி ஒரு உயிர் எழுதி வச்சுட்டு இறந்துருவார். இவர் வந்து த இவரோட மதர் டங் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் தான். ஆனாலும் வந்து இவர் வந்து த தமிழ் மாணவன் அப்படின்னு சொல்லி அறிவிச்சுக்கிறது வந்து பெருமை அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அவ்வளோதான். ஜியு போப்பா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது முக்கியம். திரு திருக்குறள் திருவாசகம் எப்போ மொழிபெயர்த்தார், எத்தனை வயசு, எத்தனை நாற்பது ஆண்டு படித்து வச்சிருக்காரு, அது ஞாபகம் வந்துடணும். தமிழ் செய்யுட்களமாகும் அது. டிக்ஷனரி தமிழ் டு ஆங்கில அகராதி, ஆங்கிலம் டு தமிழ் அகராதி, அவர் வெளியிட்டது சதுரகராதி, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியன் சஞ்சிகை, இந்தியன் தொல்பொருள் ஆய்வு, இதெல்லாம் ஆராய்ச்சி கூட்டத்தில் வெளியிட்டிருப்பார். அவ்வளோதான் இது. இது வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் செகண்ட் டேர்மில் இருக்க அதே புக்கு, ஓல்டு புக்கில் தேம்பாவணி. தேம்பாவணி எழுது வந்து வீரமாமுனிவர். ஆல்ரெடி பார்த்தோமா கிறிஸ்துவ காப்பியம் அப்படின்னு. நகைசை, பகைசை, முகைசை, குகைசை, அந்த ஃபஸ்ட்டு இதை மட்டும் படிச்சுக்கிட்டு இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, வீரமாமுனிவர் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். நகை செய்கிறதுக்கும் வீரம் வேணும், நகை செஞ்சுக்கிட்டு பொட்டு போடுறதுக்கும், பகையை செய்கிறதுக்கும் வீரம் வேணும், குகையை செய்கிறதுக்கும் வீரம் வேணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வீரமாமுனிவர் நடுவுலேருந்து கேட்டால் கூட இதை எழுதிடலாம். இதில் பார்த்தோம்னா வந்து நகைனா புன்னகை, சிரிப்பு சொல்லுவோம்ல அது. முகைனா மொட்டு, மேனினா உடல். ஆசிரியர் குறிப்பு கொடுத்துருக்காங்க. வீரமாமுனிவர் கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி தெரிஞ்ச விஷயம் தான். அவங்க அப்பா அம்மா பேர் நான் அதில் கொடுக்கல, இதில் கொடுத்துருக்காங்க. கொண்டல் போ பெஸ்கி எலிசபெத் தான். இத்தாலி நாடு தான் தெரியும். இவருக்கு தெரிஞ்ச மொழிகள் இத்தா இத்தாலியம், லத்தீன், கிரேக்கம், எபிரேயம், தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம் இதெல்லாம் தெரியும். முப்பதாம் வகையில் முப்பதாவது வயசில் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ் பயின்று இந்த காப்பியை வந்து படிச்சிருக்காரு. இவர் இயற்றிய நூல்கள் இது அங்கே கொடுக்கல, புதுசாக இருக்குது. ஞானோபதேசம், ஞான உபதேசம், பரமார்த்த குறுக்கதை, திருக்காவலூர் கலம்பகம், தொன்னூல் விளக்கம், கித்தேரியம்மன் அம்மானை, இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம். ஞான உபதேசம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இவரோட காலம் ஆயிரத்தி இரநூத்தி எண்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும். தேம்பாவணி இதில் முக்கியம், இதில் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரெண்டு ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. தேம்பாவணி, தேம்பா ப்ளஸ் தேம்பா கூட்டல் அணி, வாடாத தேம்பானா வாடாத மாலை, தேன் ப்ளஸ் பா ப்ளஸ் அணி அப்படின்னா வந்து தேன் போன்ற இனிய பாடல்களான மாலை அப்படின்னு. இந்த நூல் பார்த்தீங்கன்னா இயேசு பெருமானை வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பரை தலைவராக கொண்டு பாடப்பட்டது. இந்த குரூப் டூவில் கூட இது கொஸ்டின் கேட்டிருக்காங்க.
இந்நூல் வந்து கிறிஸ்துவ சமயத்தாரின் கலை களஞ்சியம் என அழைக்கப்படுகிறது. இந்நூலில் மூன்று காண்டங்கள், முப்பத்தி ஆறு படலங்கள், மூவாயிரத்தி அறநூற்றி ஐம்பத் மூவாயிரத்தி அறநூற்றி பதினஞ்சு பாடல்கள் வந்து இடம்பெற்றிருக்கு. இப்பாடல் வந்து மகவருள் பாடலத்தில் இருக்குது. இந்த மாதிரி எப்பவும் கொடுத்துருந்தாலே பக்கத்தில் எழுதிக்கோங்க. மூணு காண்டம், முப்பத்தாறு படலம், மூவாயிரத்தி அறநூற்றி பதினஞ்சுன்னு எழுதிக்கோங்க. அப்போ தான் எத்தனை பாடல் இருக்குன்னு நமக்கு டக்குன்னு பார்த்தோன்னே தெரியும். ஒவ்வொரு டைம் வாசிச்சுட்டு இருக்க முடியாது. இதை பிரிக்கிறத பார்த்துக்கோங்க. இதோட பாட்டுடைய தலைவன் யார்? சூசையப்பர். இயேசு பெருமானோட வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பர் தான் இதோட பாட்டுடைய தலைவன். தேம்பா ப்ளஸ் அணினா தேம்பான வாடாத மாலை, தேன் ப்ளஸ் பா ப்ளஸ் அணினா தேன் போன்ற இனிய பாடல்களான மாலை அப்படிங்கிறது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Yuvan T N P S C subscribe பண்ணுங்கள். Thank you.